பல்வேறு காலகட்டங்களில் எத்தனையோ தலைவர்கள், அரசர்கள் பிறக்கின்றனர், பின்னர் மறைகின்றனர். ஆனால் மகான்கள், சித்தர்களுக்கு அழிவென்பதே கிடையாது. ஜீவனை முக்தியில் அடைந்து ஜீவசமாதி அடைந்த பல சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி நம் தமிழ்நாடு. ஆம், இன்று நாம் காண இருப்பது நித்யானந்தர். யார் இந்த நித்யானந்த சித்தர்? இக்கலியுகத்தில் எத்தனையோ சித்தர்கள் தோன்றி இன்றும் மக்களுக்கு நன்மை செய்து வருகின்றனர். சமீப காலத்தில் வலைதளங்களில் மிகவும் பேசப்பட்டு வந்தவர் இந்த நித்யானந்தர். ஆம், சென்னைக்கு அருகே திருவள்ளுவரில் தனது ஜீவசமாதியை கொண்டுள்ள நித்யானந்தர் அவர்கள் இன்றளவும் மக்களுக்கு ஒளி ரூபமாகவும் அரூபமாகவும் இருந்து பல நன்மைகளை செய்து வருகின்றார். அத்தகைய மகானை பற்றி தான் இன்று நாம் காண இருக்கிறோம். ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவர், வள்ளலார் மற்றும் திருவொற்றியூர் பட்டினத்தார், திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள், மீனாட்சி அம்மன் கோவில் வீற்றிருக்கும் எல்லாம் வல்ல சித்தர் போகர், பதஞ்சலி, சட்டைநாதர், கோரக்கர் என்ற பல சித்தர்கள் அன்னதானத்தின் மகிமையை மக்களுக்கு உணர்த்தியிருக்கின்றனர். ஆகையாலே இன்றளவும் சித்தர்கள் ஜீவசமாதியில் அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அனைவரும் அறிந்ததே, சாதாரண மனிதராக பிறந்து சித்தராக மறைந்த ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் 76வது பிறந்தநாள் இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. உலகமெங்கும் Malaysia, Singapore, America, India, Tamil Nadu என்று பல நாடுகளில் கொண்டாடப்படும் ஸ்ரீ நித்யானந்தரின் பிறந்தநாளை மகா அன்னதான பூஜையாக நடைபெற்று வருகின்றனர். ஆம், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இப்பிரசாதங்கள் மக்களுக்கு விநியோகம் செய்ய இருக்கின்றனர். சென்னையில் பல்வேறு இடங்களில் இந்த பிரசாதங்கள் கொண்டு சென்று மக்களுக்கு பசியோடு இருக்கும் மக்களுக்கு பசியாற்ற இதோ காத்து கொண்டிருக்கின்றனர். அம்மையாரின் தீப ஆராதனை முடிந்து இப்பிரசாதங்கள் நெய்வேத்தியமாக மக்களுக்கு பசியாற்ற இருக்கிறது. என் அன்பு மக்களே, இந்த நேரத்தில் எனக்கு ஒரு மந்திரம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஆம், திருமூலர் சொல்லிய மந்திரம், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னொருதானே. எவ்வளவு அருமையான மந்திரம், எவ்வளவு ஆழமான கருத்துக்கள். மக்களே, நீங்கள் எந்த விதமான உணவு உண்ணும் பொழுதும் ஒரு காக்காய்க்கோ குருவிக்கோ அல்லது மரத்தின் அடியில் இருக்கும் எறும்புக்கோ சக மனிதர்களுக்கோ நீங்கள் உணவை கொடுத்து நீங்களும் உண்டு பாருங்கள். அதில் கிடைக்கும் ஆத்ம திருப்தி வேறு எதிலும் கிடைக்காது. தீபாராதனை முடிந்துவிட்டது. அடுத்தது அன்னதானத்திற்கான ஏற்பாடுகள் நடக்க இருக்கிறது. வாருங்கள், நாமும் கலந்து கொள்வோம்.
ஐயாவுடைய மகிமையை பற்றி என்ன சொல்கிறது? நாங்கள் மாதம் மாதம் ஒரு அன்னதானம் பண்ணுறது, ஐயாவுடைய அன்னதானத்துலேருந்து எல்லாம் பண்ணுறது ஒரு ஒரு இதுவாக பண்ணுறோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு வந்து ஐயாவுடைய அருள் எங்களுக்கு மாதம் மாதம் கிடச்சி நல்ல மாதிரி எங்களை வழி நடத்துகிறாரு. இதே மாதிரி என்ன அன்றைக்கி நாங்கள் இருக்கணும், பிரியாமல் ஒன்று கூடி.
நான் ஐயாவோட சீடர், நித்யானந்த சுவாமியோட கூடயே இருந்தவன் நான். ஐயா கூடயே இருந்தவன். ஐயா போன வருஷம் ஐயா கூடயே இருந்து அவர் பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் நானே கூட இருந்தேன். அதான் ஐயா தந்தவர் நாங்கள் ஏதோ எல்லாம் சேர்ந்து அன்னதானம் பண்ணுறோம். எங்கள் ஐயா தான் வழிகாட்டினேன் இந்த அண்ணன்.
குருவே சரணம், குருவே சரணம். விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா, அபயக்கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருவை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு? உலகமே அறிஞ்சிருக்கு குருவை. குருவை அறியாதது எதுவுமே கிடையாது. பறவையில் இருந்து நாய் நரி எல்லாமே குருவை பற்றி அறிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவர் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு, ஆத்ம ரூபமாக இருக்கிறாரு. அவர் இருக்கிற வரைக்கும் இந்த அன்னதானத்தை நாங்கள் விடாமல் நடத்திக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு முழு ஆதரவும் அருளும் தந்து உடம்புல தெம்பும் தந்து எங்களை காக்கணும். குருவே சரணம், திருவடியே சரணம். ஓம் நமச்சிவாய.
ஐயா சீடர் நான். என் பேர் ஆறுமுகம். நான் வந்து மாம்பாக்கத்துலேருந்து வந்தேன். நான் பைக் மெக்கானிக்கு. இவர் இப்போ புதுசாக தான் இந்த ஒரு சீடராக ஆனேன். இவரை யூடியூப்பில் பார்த்து இவர் என்னை பிடிச்சி போய் சீடராகி இவரோட பாதையில் நான் வரணும்னு ஆசைப்பட்டு வந்திருந்தேன். இது வரைக்கும் நல்ல முறையாக போயிட்டு இருக்குது. இனிமேல் அவரோட ஆசீர்வாதத்தோட தொடர்ந்து போவோம்.
ஆத்ம வணக்கசாமி. என் பேர் அசோக். நான் பெரும்பாக்கத்துலேருந்து வரேன். நான் ஐயாவோட பக்தராக இருக்கிறேன். சீடராக அவருக்கு முயற்சிக்கிட்டு இருக்கிறேன். ஐயா குறிப்பிட்ட பாடங்கள் உபதேசங்கள் வாங்கி பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஐயா வந்து உலக வாழ்க்கைக்கு தத்துவங்களும் அறிவுரைகளும் நிறைய கூறி அருகில் இருக்கிறாரு. ஸோ அவரோட கருத்துக்கள் வந்து ரொம்ப ஆழமான கருத்துக்கள், ரொம்ப எளிமையான முறையில் எங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவரோட கருத்துக்களை பின்தொடர்ந்து அவரோட வழிநடைப்புல நாங்கள் செய்கிறோம். அவர் நிறைய அவரோட சித்தர்கள் பாட்டுகள் எல்லாமே விளக்கம் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்கிறாரு. அவரோட பின்பற்றுதல் வந்து ரொம்ப இது. அவர் சூட்சமமாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டி நடக்கிறாரு. அவரோட பேரில் நாங்கள் அன்பாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் எங்களோட அன்னதான முயற்சி அவரோட இதுதான். அவர் கூறிய கருத்து வந்து தர்மத்தின் வழியில தான் செய்யணும், நியாயமான வழி, மனசாட்சிப்படி வழி, பிற உயிர்களை கொல்லாமை, இந்த மாதிரி நல்ல சில கருத்துக்களை சொல்றாங்கன்னா அதை ஏற்று வழி நடத்துறதுக்கு ஐயாவோட துணை இருக்கணும். எங்களுக்கு எல்லாத்தோட சீடர்கள் துணை இருந்து இதை வழி நடத்தி வரும். ஆத்ம வணக்கம் சாமி.
திருச்சிற்றம்பலம்.
தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி. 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 காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். உள்ளம் கவர்கள்வன் என் உள்ளம் கவர்கள்வன். என் உள்ளம் கவர்கள்வன். என் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. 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 பீடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. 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 பொய்கை அலர்மேய. பொய்கை அலர்மேய. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. சம்பந்தன் உரை செய்த. சம்பந்தன் உரை செய்த. ஞான சம்பந்தன் உரை செய்த. ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதா.
சாப்பாடு ஆ?
நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சுங்க. முத்து வைரமுத்து பில்டிங் வேலை பார்க்குறோம். பேர் வைரமுத்து, பில்டிங் வேலை.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. தொல்வினை தீர்தல் எளிதாமே.
நல்லா இருக்கா?
தொல்வினை தீர்தல் எளிதாமே.
Okay, very good. எதுக்கு தராங்க தெரியுமா? அது இருக்கார் இல்லையா நித்யானந்த சுவாமிகள், அவங்களுடைய பிறந்தநாள் இன்னைக்கு. அதுக்காக அன்னதானம்.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுள.
நம்ம டென்மார்க்கில் இதில் இது அமெரிக்காவில் கட்டுறாரு. மார்பிள் சிலை போயிருக்கு.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுள.
அதுக்கப்புறம் இலங்கைக்கு போயிருக்கு. நம்ம ஆசிரியர் சிலை அங்கேயே கோயில் கட்டுறாங்க. எல்லாம் இங்கே பார்த்தா ஃபுல்லாக அங்கேயே நான் அன்னதானம், எல்லா இடமும் அன்னதானம் செஞ்சு போவோம். நம்ம மட்டும் அரக்கோணம், தருமபுரி, இது நம்ம சேலம், இது மாதிரி எல்லா இடமும்.
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்காவுள.
இன்னொரு பாலா சொல்லிட்டு ஈரோடு, பாலா எங்கே சாமி?
மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்.
ஈரோடு அங்கே இது மாதிரி எல்லா இடத்துலையுமே அன்னதானம் பண்ணுறாங்க.
சரணம் குருவே சரணம். ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த குருவே சரணம். அன்னதானங்கிறது எப்படி உருவாச்சுன்னா, எங்கள் குரு சொல்லி தான் எங்களுக்கு உருவாச்சு. எங்கள் குரு சொன்னது, ஒருத்தன் வந்து குருட்ட வந்து கேள்வி கேட்டான், கோடி கோடியாக பணம் வச்சுருக்கேன் சாமி, நான் போகும்போது இதெல்லாம் கொண்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டான். குரு ஒரு நிமிஷம் சொன்னார், ஒரே நொடியில் சொன்னார், கொண்டு போகலான்டா, அதை வந்து உன்னோட சேர்த்து இணைச்சு கொண்டு போகணும், அதுக்கு எப்படி சாமி கொண்டு போகிறது அப்படின்னு கேட்டான். இருக்கிற காலப்புறம் அன்னதானம் பண்ணுறா, தர்மம் பண்ணுறா, உன் பாவமும் குறைஞ்சிரும், நீ பல புண்ணியமும் உன்னையோட சேர்த்து கொண்டு போயிடுவேன்னு சொன்னார். அது அதே இதை நாங்கள் பிடிச்சி இந்த ஐயா பேர்லேயே நாங்கள் 29ஆம் தேதி பிறந்த நாள் ஐயா பேர்லேயே எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஐயா பேர்லேயே நாங்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சீடர்கள்லாம் காசு போட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஐயாவுடைய ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆத்மாநாத சாமி.
இல்லை, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நான் இந்த உடல் மறைஞ்சால் கூட என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும். என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும். உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.